Hello friends, welcome to Meera Mind Voice. 9 மாதத்துக்கு அப்புறமா Bigg Boss 9 launch event. உங்கள் எல்லாரையும் திரும்ப பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். விஜய் சேதுபதி தான் ப்ரெசென்ட் பண்ணுறார். ஃபஸ்ட்டு வந்த உடனே வீட்டை கொண்டு போய் காமிச்சாருங்க. அருமையாக இருக்குது வீடு, கம்ப்ளீட் இஜிப்ஷியன் ஸ்டைலில். நிறைய ட்விஸ்ட் இருக்குது, நிறைய ட்விஸ்ட் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. உள்ளுக்குள்ளே போய் பார்த்த உடனே பிக் பாஸ் அதுதான் சொன்னார் விஜய் சேதுபதி கிட்ட, நீங்கள் என்ன சொன்னீங்க ப்ரமோவில், பார்க்க பார்க்க தான் தெரியும், போக போக தான் புரியும் அப்படின்னுட்டு. அதே மாதிரி உள்ளே பார்த்தோன்னா 3 பெட்ரூம் இருக்குது. ஒன்று நார்மல் பெட்ரூம், இன்னொன்று வந்து சூப்பர் டீலக்ஸ் பெட்ரூம். உண்மையிலே ரொம்ப அழகாக இருக்குது. அது கூடவே பக்கத்தில் வந்து separate bathroom with jacuzzi and everything. இன்னொரு பெட்ரூம் வந்து வீட்டின் தலைவருக்குன்னு தனியாக ஒரு ரூம் தனியாக வச்சுருக்காங்க இந்த தடவை. வெளியில் வந்து 20 பேர் இந்த தடவை கண்டஸ்டண்ட்டுங்க. எல்லாமே வெளியில் மற்றவங்க சொன்ன அதே அனுமானப்படி நிறைய பேர் வந்திருக்காங்க. இதில் வந்து separate captain room was spectacular, ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறமா 2 பேட்ச், ஒன்று வந்து நீர் பேட்ச்சு, இன்னொன்று நெருப்பு. அது பார்க்கும்போதே தெரிஞ்சு போச்சுங்க, உள்ளே இருக்கிற டெக்காரெல்லாம் நம்ம பார்த்துட்டதுனால ப்ளூ பேட்ச்காரங்களுக்கு ஸ்பெஷல் ரூம் அப்படிங்கிறது ஆல்ரெடி தெரிஞ்சிருச்சு. 20 கண்டஸ்டன்டில் 10 பேர் ஜென்ஸு, 10 பேர் லேடிஸு. இதில் விஜய் டிவி பிரபலங்கள் அப்படின்னு பார்த்தா நம்ம சபரி ஃபஸ்ட்டு மெயினு. அவர் வந்து லாஸ்ட் டைம் வந்து பிக் பாஸ் ஃபன் அன்லிமிட்டெட்லாம் அவர் தான் ஹோஸ்ட் பண்ணார், எல்லாம் பண்ணினார். அடுத்தது வந்து கம்ருதீன், அடுத்தது வந்து பிரவீன் ராஜ் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சீரியலில் வந்து வில்லன் இதுவாலாம் வந்திருக்காராம். தென் நம்ம கனி, அகத்தியனோட டாட்டர், அவங்க சிடபிள்யூசியில் வந்து டைட்டில் வின்னரும் கூட. அடுத்தது வந்து Vikkals Vikram is a star player this time. Vikkals விக்ரமோட videos எல்லாம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அவர் எடுக்கிற அந்த song modification and other things அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். எல்லாருமே ஓரளவுக்கு ஓகேவாக இருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்தவர் டாக்டர் திவாகர் டி அப்படின்னு சொல்லிட்டு, இவரை வந்து நம்ம பாலா அண்ட் கிக்கி ஒரு ப்ரோக்ராம் நடத்தினாங்க இல்லையா, அந்த ப்ரோக்ராமில் 8 பேரில் ஒருத்தரா ஆடியன்ஸ் இதில் வந்திருந்தார். அவர் ஆடியன்ஸை நிற்க வச்சு இவங்களுக்கு வச்சு இவங்கள்ட்டேருந்து அவங்கள ஒருத்தரை சூஸ் பண்ணி கேள்வி கேட்க சொல்லுவாங்க. அப்பயே அவர் நிறைய நடிச்சு காமிச்சார். அவருக்கு நடிக்கிறதுல பயங்கர ஆர்வமாம். அவரும் அடுத்தது வந்து அரோரா சின்க்ளேர் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் டைம் ரியா இருந்தாங்க இல்லையா, வந்துட்டு உடனே வீட்டுக்கு போயிட்டாங்களே, எஸ் அவங்களே தான்.
அவங்களுடைய ஃப்ரெண்டு. இவங்களும் சோஷியல் மீடியா பிரபலமாக வெளியில் வந்து இவங்களுக்கு என்னென்னமோ பேர் இருக்குது, அதெல்லாம் மாறி பிக் பாஸ் அரோரா சிங்க்ளேராக வெளில வரணும் அப்படின்னு ரியாவே சொன்னாங்க. அடுத்தது எஃப்ஜே அப்படின்னு சொல்லிட்டு பீட் பாக்ஸிங் ஆள் ஒருத்தர். அவர் வந்து சாங்ஸ் எல்லாம் பண்ணுவோம், பீட் பாக்ஸிங் பண்ணுவோம், ரேப் சாங்ஸ் பண்ணுவோம். நம்ம ஆதி இருக்கார் இல்லையா, அவருக்கு பீட் பாக்ஸிங் பண்ணிட்டு இருந்தவராம். தென் விஜே பார்வதி, எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தது தான். லாஸ்ட் சீசனில் கெஸ்ட்டாக உள்ளே வந்தாங்க. ஸோ இந்த தடவை அவங்களும் உள்ளே வந்திருக்காங்க. இன்னொரு அடுத்தது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேரக்டர் வந்து ஒரு கொரியன் லுக்கில் ஒரு பாய் வந்திருக்காரு, துஷார் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து சோஷியல் மீடியாவில் அதில் இதில் எல்லாம் பிரபலமாக இருக்காராம். தென் அடுத்தது வந்தது தான் கனி, காரக்குழம்பு கனி, சபரி. அதுக்கப்புறமா பிரவீன் காந்தின்னு சொல்லிட்டு நம்ம ரக்ஷகன் படத்தை இவர் தான் எடுத்தாராங்க. அது போக ஜோடி, இது மாதிரி நிறைய படங்கள் எடுத்திருக்காரு. ஆனால் ரொம்ப பேசுகிறாரு, கூடி சீக்கிரம் வெளில வந்துடுவாருன்னு நினைக்கிறேன். அவரை இன்டர்வியூ பண்ணது எப்படி இருந்ததுன்னு விஜய் சேதுபதி கேட்ட உடனே என்கிட்ட நிறைய கேள்வி கேட்டாங்க. அதுக்கப்புறமா அவங்களோட இது மாறி என்கிட்ட வேற மாதிரி கேள்வி கேட்டாங்க அப்படின்னு அவர் சொன்னதுலேயே விஜய் சேதுபதி சிரிச்சிட்டாரு. இவரோட கேள்விகளை வச்சு இவர் எந்த இடத்துல கேள்வி கேட்கணும், அவங்க புதுசாக வேற ஒரு ஃபார்மாட்டே தயார் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கிண்டல் பண்ணார். இவர் உள்ளே இருக்கிறதுனால ஒவ்வொரு சனிக்கிழமையும் நல்ல சம்பவம் ஒன்று இருக்குது நமக்கு அப்படின்னு சொல்லி அவரை பேசினது எல்லாத்தையும் டக்கு டக்குன்னு கட் பண்ணி பேட்ஜ் எடுக்க வச்சு, அதான் ஒருத்தரையும் உள்ளே போகும்போது ஏதாவது ஒரு பேட்ஜ் எடுங்கன்னு சொன்னார். பேட்ஜ் எடுக்க வச்சு உள்ளே அனுப்பிட்டார். அடுத்தது உள்ளே போனது வந்து கெமி. நம்ம குக்கு வித் கோமாளியில் லாஸ்ட் சீசனில் கொஞ்சம் அப்படி அப்பப்போ இதுவாக வந்தாங்க, கோமாளியாக வந்தாங்க. அதுக்கப்புறமா ஒரு சீரியலில் ஆஃபீஸ்னு ஒரு சீரியலில் கூட நடிச்சிட்டு இருந்தாங்க. She is a very bubbly girl. அவங்களும் நல்லா ஒரு வலம் வருவாங்கன்னு நினைக்கிறேன் இதில். இவங்களும் ஒரு விஜய் டிவி பிரபலம் தான். ஆதிரை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது விஜய் டிவி சீரியல் ஆர்டிஸ்ட்டு, அவங்களும் வந்தாங்க. தென் ரம்யா ஜோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட், அவங்க வந்து ஆடல் பாடல் அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணுறவங்க அப்படின்னு சொல்லிட்டு, அவங்களுக்கு ஃபேமிலி பெருசாக எனக்கு இல்லை, அதனால் I want to have a big family அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கதை கொஞ்சம் உருக்கமாக இருந்தது. வினோத்குமார், கானா வினோத்னுட்டு இந்த தடவையும் கானா பாடல் பாடுறவர் ஒருத்தர் உள்ளே வந்திருக்காரு. வியன்னா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாடல், பயங்கரமாக கொஞ்சி கொஞ்சி பேசிகிட்டு இருக்காங்க. விஜேஎஸ் பயங்கரமாக லாஃப், பயங்கரமாக சிரிக்க ஆரம்பிச்சு, நம்மளை நம்பி வந்திருக்காங்க, நம்ம ஒரு வழி காமிக்க வேணாமான்னு சொல்லிட்டு அவங்கள மாதிரியே இமிட்டேட் பண்ணி வரேன் அப்படின்னு போய் இவங்க எவ்வளோ நாள் உள்ள தாக்கு பிடிப்பாங்க, என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல, போக போக தான் தெரியும். இதில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம் அந்த மாதிரி அந்த தூத்துக்குடி அந்த பார்டர் ஏரியாஸு, அதுக்கப்புறம் கர்நாடகா பீப்புள், அது மாதிரி எல்லாருமே கலந்து கட்டி வந்திருக்காங்க. டாக்டரும் டைரக்டரும் உள்ளே பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம டாக்டர் வந்து சொல்கிறாரு, சார் இவங்கெல்லாம் ஒவ்வொரு இடத்துலையும் பிரபலமாக இருந்தவங்க சார், நான் ஒன்றுமே இல்லாமல் அடிமட்டத்துலேருந்து இந்த ஒரு வருஷத்தில் ஃபேமஸ் ஆகியிருக்கேன் சார், இங்கே வந்து பெரிய விஷயம் இல்லையா அப்படின்னுட்டு. டைரக்டரா ஓகே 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 okay ஓகேன்னு அவரை கட் பண்ணிட்டு அவர் போகிறாரு. டைரக்டருக்கே டஃப் கொடுக்குறாரு நம்ம டாக்டர் இன்னிக்கே. அடுத்தது பிரவீன் ராஜ், அவர் வந்து ராஜா ராணி, பாரதி கண்ணம்மா இந்த மாதிரி சீரியல்ஸ்லாம் வில்லன் ரோல் எடுத்திருக்காரு போல இருக்கு. Again Vijay TV actor. Subiksha அப்படின்னு ஒரு பொண்ணு வந்திருக்காங்க. அவங்க தான் ஃபஸ்ட்டு ஃபீமேல் மீனவ பெண் உள்ள கடலுக்குள்ளே போகிறது. She is a விளாகரா. நிறைய வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்காங்க, சோஷியல் மீடியாலெலாம் நிறைய ஆக்டிவாக இருக்காங்க போல இருக்கு. அடுத்தது அப்சரா அப்படின்னு சொல்லிட்டு டிரான்ஸ் உமன் ஒருத்தர் உள்ளே வந்திருக்காங்க. அழகாக இருக்காங்க, எவ்வளோ long hair, she is very beautiful really. அடுத்தது நந்தினி ஆர்னுட்டு ஒரு ஃபிட்னஸ் அண்ட் யோகா ஃப்ரீக் ஒருத்தவங்க உள்ளே வந்திருக்காங்க. She is a anchor also. So அவங்க எப்படி பண்ணுவாங்கன்னு தெரியல. ஐ மோரலஸ் எல்லாரும் வந்தோடனே சபரியா வாங்க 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 வாங்கன்னொன்னே, ஏய் இந்த சபரிக்கு தான்ப்பா எல்லாரையும் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு பார்வதி சொல்ல, கனி அண்ட் கெமி அவ்வளோவா பெருசாக வாய்ஸ் இன்னும் ஆரம்பிக்கல. ஆனால் கெமி எல்லா இடத்துலையும் உள்ளே இருப்பாங்க. She is a bubbly girl. அவங்க நல்லா எல்லாரோடையும் இது பண்ணிட்டு இருப்பாங்க. அடுத்தது நம்ம ஸ்டார் பிளேயர் விக்கல்ஸ் விக்ரம் உள்ளே வந்தார். விஜய் சேதுபதிக்கே சொன்னார், எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நீங்கள் வந்தது, எனக்கும் ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வீட்டில் தான் இந்த இன்ட்ரோ வீடியோவையே ஒரு காமெடி செஷனாக ஆக்கி சூப்பர்பாக அவங்க அம்மா சொல்கிறாங்க, ஏய் உண்மையாகவே போறியாடா நீ பிக் பாஸுக்கு, ஒரு வாரத்தில் வந்துரு சரியா. அவங்க அப்பா அதுக்குள்ளே வந்து இல்லை இல்லை நைட்டு 10 மணி ஆச்சுன்னா வீட்டுக்கு வந்துடணும். அவங்க ஒய்ஃபு ஒரு மாதத்துக்கு மேலே நீ தாங்க மாட்ட, நாங்கள் ஒரு மாதம் டூர் போயிட்டு வரோம் அப்படின்னு நல்லா ஃபன்னாக பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்தது அது. அதுக்கப்புறமா உள்ளே வந்தது வந்து கமருதீன், விஜய் டிவி ஆக்டர், எல்லாருக்குமே நல்லா தெரியும். நெக்ஸ்ட் கடைசியாக வந்தது கலையரசன், வெரி இன்ட்ரெஸ்டிங் கேரக்டர். அவரோட 25 வயசு தான் இருந்தான். ஆனால் இந்த 25 வயசுக்குள்ளே ஒரு கல்யாணம் ஆகி 2 குழந்தை பிறந்து, அதுவும் இல்லாமல் காசியில் போய் சடைமுடியோட அகோரியாட்டம் திரிஞ்சு பல விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அருள்வாக்கு சொல்கிறவரா. இந்த கூட்டத்தில் அவர் எப்படி ஃபிட் ஆக போகிறாரு, எப்படி விளையாட போகிறாரு தெரியல. இந்த கேரக்டர் மட்டும்தான் ரொம்ப ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான கேரக்டராக இருக்குது. ஏன்னா மற்றவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா கானா பாடுறவங்க, ஆக்டர்ஸு, வானபி ஆக்டர்ஸு, அதுக்கப்புறம் லைஃப்பில் ஸ்ட்ரகிள் பண்ணி மேலே வர்றதுக்கு துடிச்சிட்டு இருக்கிறவங்க, அந்த மாதிரி எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டு. இவர் மட்டும்தான் ஒரு மாதிரி ஒரு தனித்துவமான ஒரு ஆளாக உள்ளே வந்திருக்காரு. ஸோ 20ம் ஒரு பேகு. Let see எப்படி போகுதுன்னுட்டு. அடுத்தது இந்த 2 பேட்ச் கொடுத்தாங்க இல்லையா, ப்ளூ அண்ட் நீர் அண்ட் ரெட்டு நெருப்பு. 8 பேர் நீர் எடுத்திருக்காங்கங்க, ப்ளூ எடுத்திருக்காங்க. மிச்சம் இருக்கிற 12 பேர் ரெட் எடுத்திருக்காங்க. பிக் பாஸ் வந்து எல்லாரையும் உட்காத்தி வச்சு ஃபஸ்ட்டு அனௌன்ஸ்மெண்ட் ஆரம்பிச்சிட்டாரு. பேட்ச் வைஸ் சேர்ந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு specially designed super deluxe house ஒரு பேட்சுக்கு, இன்னொருத்தங்களுக்கு நார்மல் யூஷுவலாக இருக்கிற பிக் பாஸ் ட்ரீட்மெண்ட்டு. இந்த தடவை கிச்சன் சென்டர் ஆஃப் the ஹவுஸில் கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் எல்லோரும் உள்ளே வரும்போதே ஃபஸ்ட்டு வெளியில் ஒரு டாஸ்க் ஃபைல் ஒன்று வச்சுருந்தாங்க. முதல்ல வந்த 3-4 பேர் யாருமே பார்க்கல. கனி தான் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு ஓப்பன் now அப்படின்னு போட்டிருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்த்தா பக்கத்துலேயே ஒரு சின்டெக்ஸ் டேங்க்கு, அது ஓப்பன் அண்ட் க்ளோஸ் டேப் ஒன்று. நீங்கள் உங்களுக்கு என்ன தோன்றதோ அதை நீங்கள் பண்ணலாம். அடுத்து வர்றவங்களுக்கு இதை சொல்லுங்கள், அவங்களுக்கு என்ன தோன்றதோ ஓப்பன் பண்ணணும்னா ஓப்பன் பண்ணட்டும், க்ளோஸ் பண்ணணும்னா க்ளோஸ் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்தடுத்து ஒவ்வொருத்தவங்களும் அதை விளையாடினாங்க. கடைசியாக வந்தவர் அந்த கலையரசன் என்ன பண்ணார், நான் க்ளோஸ் பண்ணியே வச்சிடுறேன், ஏன்னா அந்த டேங்க் ஆல்மோஸ்ட் ஃபுல் ஆயிடுச்சு. அதுலேயும் ட்விஸ்ட் இருந்தது. அந்த டேங்க்ல இருக்கிற தண்ணி தான் இவங்களுக்கு அடுத்த 2 நாட்களுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. ஒன்லி ஃப்ளஷில், டாய்லெட் ஃப்ளஷில் மட்டும் தண்ணி வரும், கிச்சனுக்கோ மற்ற எல்லா விஷயத்துக்கும் அதுதான். அதே மாதிரி பாட்டிலில் கொடுக்கப்பட்டிருக்கிற தண்ணி தான் இன்னைக்கு முழுக்க இவங்களுக்கு, நாளைக்கு தான் குடிநீர் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சாப்பாடு வந்தது, எல்லாருமே சாப்பிட்டாங்க. எல்லாருமே சேர்ந்து பாட்டு பாடி ஒரு கும்மி அடித்து டான்ஸ் ஆடினாங்க கார்டன் ஏரியாவில். அடுத்தாவது கனியை கூப்பிட்டு பாராட்டினார், நீங்கள் உங்களுக்கு தான் படிக்க தோணினது, குட் ஜாப் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி விஷயம் சொல்லினார். அடுத்தது நான் உங்கள் எல்லாருக்கும் 2 ப்ராமிஸ் தரேன் அப்படின்னார். ஒன்றாவது முதல் ப்ராமிஸ், போட்டி ரொம்ப கடுமையாக இருக்கும், எல்லா நேரமும் நீங்கள் விழிப்போடு இருந்து முன்னேறணும், ஒருத்தரோட ஒருத்தர் போட்டி போட்டு தான் பண்ணி ஆகணும், அதில் எந்த விதமான லேக்கும் இருக்காது இந்த சீசன். ரெண்டாவது, இங்கேருந்து நீங்கள் வெளியில் போகும்போது இதையே பார்த்துட்டோம், இதுக்கப்புறம் மற்ற என்ன வந்தாலும் லைஃப்பில் we will face அப்படிங்கிற ஒரு தைரியத்தோட வெளியில் போவீங்க. இந்த 2 ப்ராமிஸையும் நான் உங்களுக்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ளூ பேட்ச் இருக்கிறவங்க சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸுக்கு போகலாம், வேறு யாரும் அந்த பக்கம் போகக்கூடாது அப்படிங்கிற முத்தாய்ப்போட ரொம்ப லைட்டாக சொல்லிட்டு முடிச்சிட்டாரு. ஸோ இந்த சீசன் இன்னும் கடுமையான போட்டிகளோடு இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். பயங்கர எதிர்பார்ப்புகள் இருக்குது. மேலும் மேலும் போக போக இவங்க என்ன பண்ணுறாங்க, இல்லை இவங்க பண்ணலன்னா நம்ம என்ன பண்ணலாம், நம்ம எப்படி அதை எப்படி ப்ரெடிக்ட் பண்ணி எப்படி என்ஜாய் பண்ணலாம் அப்படிங்கிறத நாமளே தான் பார்த்துக்கணும்.
இந்த ஆடியோ வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். And to my followers, thank you.